தமிழ் ஹிந்தி அகராதி ச வரிசை. சராசரி औसत பு. சராசரியான औसत दर्जे का we. சரி செய்கிற मरम्मत करने वाला we. சரி செய்ய ठीक करना ச. சரிபார்க்க जाँच करना ச. சரிபாதி बिल्कुल आधा we. சரியில்லாத அயோக்கிய we. சரியாக ठीक तरह से क्री we. சரியான सही we. சரியான ठीक we. சரியான उचित we. சரியான நேரத்தில் ठीक समय पर क्री we. சரிசமமாக बराबर बराबर क्री we. சரியற்ற जो ठीक ना हो we. சரியாக இருக்க ठीक होना அ. சரியாய் बिल्कुल क्री we. சரிவான உடராவால we. சரிவுள்ள உடராவால we. சறுக்க இஃபேலனா அ. சறுக்க ராபடனா அ. சல்லடை छलनी ஸ்திரீ. இதுவரை தமிழ் ஹிந்தி அகராதி வீடியோ எண்பத்தாறு அன் வார்த்தைகளை கே அட்டதற்கு நன்றி. மறுபடியும் படிக்கிறோம், நீங்களும் படிங்க. அப்பொழுது தான் உங்களுக்கு பே சும் பொழுது வார்த்தைகள் ஞாபகத்தில் வரும். இந்த வீடியோவை முதன் முதலில் பார்ப்பவர்கள் முதல் வீடியோவிலிருந்து பாருங்க. இப்ப நீங்களும் படிங்க. தமிழ் ஹிந்தி அகராதி ச வரிசை. சராசரி औसत பு. சராசரியான औसत दर्जे का we. சரி செய்கிற मरम्मत करने वाला we. சரி செய்ய ठीक करना ச. சரிபார்க்க जाँच करना ச. சரிபாதி बिल्कुल आधा we. சரியில்லாத அயோக்கிய we. சரியாக ठीक तरह से क्री we. சரியான सही we. சரியான ठीक we. சரியான उचित we. சரியான நேரத்தில் ठीक समय पर क्री we. சரிசமமாக बराबर बराबर क्री we. சரியற்ற जो ठीक ना हो we. சரியாக இருக்க ठीक होना அ. சரியாய் बिल्कुल क्री we. சரிவான உடராவால we. சரிவுள்ள உடராவால we. சறுக்க இஃபேலனா அ. சறுக்க ராபடனா அ. சல்லடை छलनी ஸ்திரீ. இதுவரை தமிழ் ஹிந்தி அகராதி வீடியோ எண்பத்தாறு அன் வார்த்தைகளை கே அட்டதற்கு நன்றி. மறுபடியும் படிக்கிறோம், நீங்களும் படிங்க. அப்பொழுது தான் உங்களுக்கு பே சும் பொழுது வார்த்தைகள் ஞாபகத்தில் வரும். இந்த வீடியோவை முதன் முதலில் பார்ப்பவர்கள் முதல் வீடியோவிலிருந்து பாருங்க. இப்ப நீங்களும் படிங்க. தமிழ் ஹிந்தி அகராதி ச.